Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோவான் பதினான்கு ஒன்று. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆறுதலான வார்த்தை பாருங்கள். அது மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்றைய சூழ்நிலையிலே பல்வேறு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நம் வாழ்க்கையிலே கடந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவற்றை பார்த்து நம் இருதயம் துவண்டு போகிறது, கலங்கி தவித்து போகிறோம். இப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் கர்த்தரின் ஆறுதலான வார்த்தை நம்மிடம் வந்து சேருகின்றது. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆம், தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள் என்று நம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே நம்மை ஆறுதல் படுத்துகின்றார். தேவனிடத்தில் நாம் விசுவாசமாய் இருக்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம் கவலைகள், துன்பங்கள், துக்கங்கள் யாவும் நீங்கி நம் துக்கம் சந்தோஷமாய் மாறுகின்ற நிலை ஏற்படும். அது மட்டுமாய் நாம் தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலும் நம் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும். அப்பொழுது நம் துன்பங்கள் நீங்கி கர்த்தர் தரும் நிலையான சந்தோஷத்தினாலும் ஆறுதலினாலும் நாம் தேற்றப்பட்டு அவருக்கென்று சாட்சிகளாக வாழ இயலும். கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்கள் இருதயம் கலங்க வேண்டாம் என்று சொல்லுகிறீர். அது மட்டுமல்ல, தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்க வேண்டும், உம்மிடத்திலும் விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு நீர் வலியுறுத்தி வருவதற்காக நன்றி ஏசப்பா. இந்த இரவு வேளையிலே கலங்கி தவிக்கும் இருதயத்தோடு எனக்கு துணை செய்வார் யாருண்டு, உதவி செய்வார் யாருண்டு என்று ஏங்கி தவிக்கின்ற உம்முடைய அருமையான பிள்ளைகளை ஆற்றி தேற்ற வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மென்மேலும் அவர்களை ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் உம் சமூகத்தில் கொண்டு வந்திருக்கும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இன்னும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காய் நன்றியறிதலான இருதயத்தோடு இருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதித்து பலப்படுத்தி திடப்படுத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கின்ற உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள் வாழ்விலே உமது சந்தோஷத்தையும் கிருபையும் இரக்கத்தையும் ஆறுதலையும் தேறுதலையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் இருதய பாரம் நீங்கி உமக்குள்ளாக நித்திய மகிழ்ச்சியை பெற்று தொடர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து கருவிகளாக எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.